ஐயாவுடைய மறைவப்போ வந்து நான் காசியில் இருந்தேன் நான். ஸோ அப்புறம் டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய பாதம் தொட்டுட்டு, ஏன்னா அவர் இறைவனடி சேர்ந்துட்டாருன்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய மக்களுக்குமே நான் தெரிவிச்சிருக்கேன், ஐயாவுடைய கோவிலில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சா குழந்தை வரம் வேண்டும், எனக்கு திருமணம் வரம் வேண்டும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் வேண்டுதல் வச்சா நிச்சயமாக நடக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வாக்கு கொடுத்துருக்கோம். ஐயா வந்து இறைவனடியில் தான் சேர்ந்திருக்கிறாரு. அவருடைய புண்ணியங்கள் எல்லாமே இன்னைக்கு பல மக்களுடைய வீட்டில் இன்னைக்கு ஐயாவுடைய சிலை கோயில்களில் கருவறைகளில் கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இது பெரிய அளவுல வரும். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் ஓங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. ஐயா என்னைக்குமே வந்து நம்மளை வந்து இந்த மதம் இந்த ஜாதி என்று கூப்பிடவில்லை. இந்துவே எழுந்து வா, முஸ்லீமே முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்று ஐயா சொல்லவில்லை. மனிதனை எழுந்து வா, மானுடம் படைக்கவா, உன் பாதங்கள் நடக்க துவங்கினால் பாதைகள் மறுப்பதில்லை, சுடும் வரைதான் நெருப்பு, சுற்றும் வரை பூமி, நீங்கள் அனைவரும் போராடும் வரை மனிதன் என்று சொல்லும் வீர தமிழன் ஐயா அவர்கள் இங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார். நம்மிடையே அனைவரிடமே பேசிக் கொண்டிருக்கிறார். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் பரவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அம்மா அவர்களை சந்திச்சு ஆசி பெறலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
நன்றி நன்றி, சந்தோஷம்.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயமாக நிச்சயமாங்கம்மா.
சாப்பிட்டு போங்க.
ஐயா தரிசிட்டு நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டு
வேற என்னப்பா பண்ணோம்?
ஆ ஆ பண்ணுங்க,
அங்கே பூஜை ஒன்று பண்ணணும். பண்ணுங்க.
ம் சரிங்க, பண்ணிக்கிறேங்க.
பண்ணி அங்கே ஆள் இருப்பாங்க, பண்ணுங்க.
சரிங்கம்மா,
சாப்பிடணுன்னா சொல்லுங்க, உங்களுக்கு ஃபுட்டு தனியாக ரெடி பண்ண சொல்லுங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நிச்சயமா நிச்சயமா. நான் சரிங்க.
சரி, நான் பார்த்து.
சரி, ஓகே.
ம்.
சித்தர்கள், யோகிகள்,
ரிஷிகள் வாழ்ந்த அந்த மண்ணு நிச்சயமா தமிழர். அவர் செய்த புண்ணியங்கள் அவர் இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு. அவர் இருக்கும்போது மக்கள் யாருக்குமே தெரியல. ஆனா அவர் இன்னைக்கு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவர் அப்படி எல்லாம் இல்லவே இல்லை. நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் கடவுளாக இருக்கிறார். அவர் இறைவனோட திருவடி சேர்ந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் நிறைய செய்வார். அதை நம்ம கண்ணார பார்க்க தான் போறோம். ஸோ என்ன நான் காசியில இருந்தேன், அவர் மறைவுனப்போ வர முடியல. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா டெலிவரி ஆயிருந்துச்சு ஒய்ஃபுக்கு. ஸோ இப்போ எனக்கு திருப்பி காசிக்கு போறதுக்குள்ள ஐயாவுடைய பாதம் தொட்டு வணங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு இப்ப நான் ஐயா
சாமி, இங்க வந்திருக்காங்களா சாமி மொத்த மக்கள்? இதுக்கெல்லாம் நீங்க என்ன சாமி சொல்றீங்க? எத்தனை கோடி இத்தனை பேர் வந்திருக்காங்க.
இது வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணோம்?
இவங்க என்னென்ன ஊர்ல வந்திருக்காங்க? நீங்க என்ன ஊர்ல வரீங்க? பாருங்க, மேல் மருவத்தூர்ல வந்திருக்காங்க சாமி. மொத்த பேர் அவங்க வந்திருக்காங்க. உங்க மேல அவ்வளவு பாசிட்டிவா சொல்றாங்க சாமி. நீங்க ஏதாவது சாமிகிட்ட கேட்க விரும்புறீங்களாமா?
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவ்வளவுதான்.
மகேசன் தீர்ப்பு. ஆ சொல்லுமா.
கவலைப்படாத, பாத்துட்டீங்க,
குறையா இருக்குது அந்த குறைய என்னன்னு சொல்லணும்.
பார்வை அருமையான ஒரு பார்வை.
அம்மா கேப் விட்டு நில்லுங்கம்மா.
அந்த பார்வை உங்க மேல விழுந்திருக்கு அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும்.
அப்படிங்க வழியில விட்டு நில்லுங்கம்மா. போட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. அம்மா அம்மா வழி விட்டு நில்லுங்க.
சரிங்களா?
போட்டோ எடுக்க வழி விட்டு நில்லுங்கம்மா. அம்மா அப்படி போமா. அம்மா அம்மா போமா, அப்படி போமா.
நீங்க நிச்சயமா பதிலடி கொடுப்பீங்க. உங்களை யார் ஏமாத்தினாலும் அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க.
அம்மா அம்மா
சாமி, இப்போ உங்களை மிரட்டு உங்களை வந்து நிறைய பேர் மிரட்டுறது மிரட்டுறது கொலை மிரட்டுறது சொல்லியிருந்தாங்க.
அப்படின்னா இங்க இருக்கவங்க தான் முதல்ல என்னை கத்தி வச்சு குத்தி இருக்கணும்.
தெரியுதா?
தெரியுது தெரியுதுண்ணா, தெரியுது தெரியுது.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நிச்சயமா நீங்க
பணக்காரனா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
அதனாலதான் நானே கோமணம் கட்டிட்டு காசியில போய் உட்காந்துட்டு ரெண்டாயிரம் குடங்களா வச்சுட்டு இருக்கிறேன் இப்ப நானு. ஆமா, வெளியே விடுவேன் நான்.
அது மக்கள் என்ன
இறைவன் கொடுத்த ஒரு நேரம் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியா உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு தருணம். சொல்லுங்க உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க.
பிரச்சனை என்ன சார் முடிக்குது? நாங்க எம்மா கஷ்டத்துல இருக்கிறோம். உங்களுக்கு தான் தெரியும். நான் சொல்லி தான் சொல்லணுன்றதெல்லாம் கிடையாது.
ம்
உங்களுக்கு தெரியாது. நாங்க தான் சொல்லி தான்
எந்த ஊர் எந்த ஊர்ல இருந்து வரீங்க? விழுப்புரம்.
வழி விடுங்க. அந்த போட்டோ எடுக்க இங்க வா, இங்க வா நண்பா, இங்க வா, இங்க
கொஞ்சம் மாற்றங்கள் வரும்.
ஆ இங்கே கரெக்டாக இருக்குண்ணா, இது கரெக்டாக இருக்குண்ணா.
வா. இப்படி இங்க கிளியரா இருக்கு பாரு.
ஒரு போட்டோ வச்சே நினைச்சு கூட அவரை நினைச்சு விடுங்க நிச்சயம்.
கேக்குதா வாய்ஸ்? கேக்கலையா?
இல்ல
நம்ம இது போடுமா?
மைக்கா?
நிச்சயமா தீரும்.
நம்ம மைக்கு மைக் போடுங்க.
நீங்க கவலைப்படாதீங்க. உங்க குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க.
இல்லைன்னா வச்சு போடுங்க.
தீரலைன்னா நீங்க என்னை வந்து கேளுங்க, சரிங்களா?
மைக் போடுங்க டக்குன்னு.
ஏன்னா உங்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுது குலதெய்வ கோளாறுகள் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும், சரிங்களா? அதை நீங்க சரி பண்ணுங்க, சரிங்களா? நல்லா இருக்கும் உங்க பொண்ணுக்கு எந்த எந்த பிரச்சனையும் வரும்.
Barang positif lah.
ஆமாம்மா, வீட்டுக்கு பெரிய பொண்ணு தங்க வீடு, அதுல ஒரு வழி காட்டா.
வெயில் வேற அடிக்குது. சொல்லுங்கம்மா.
வீட்டுக்கு பெரிய பொண்ணு தங்க துணி வந்துக்குது, ரெண்டு பொண்ணை பெற்றுக்குது.
ம் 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 ஒரு நிமிஷமா நான் வந்துடுறேன்.
என் குடிகாரன் மாட்டிக்கிட்டேன்.
இருமா, போயிட்டு போயிட்டு இருமா, லைட்
ஐயாவுடைய மறைவப்போ வந்து நான் காசையில் இருந்தேன் நான். ஸோ அப்புறம் டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய பாதம் தொட்டுட்டு, ஏன்னா அவர் இறைவனடி சேர்ந்துட்டாருன்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய மக்களுக்குமே நான் தெரிவிச்சிருக்கேன், ஐயாவுடைய கோவிலில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சா குழந்தை வரம் வேண்டும், எனக்கு திருமணம் வரம் வேண்டும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் வேண்டுதல் வச்சா நிச்சயமாக நடக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வாக்கு கொடுத்துருக்கோம். ஐயா வந்து இறைவனடியில் தான் சேர்ந்திருக்கிறாரு. அவருடைய புண்ணியங்கள் எல்லாமே இன்னைக்கு பல மக்களுடைய வீட்டில் இன்னைக்கு ஐயாவுடைய சிலை கோயில்களில் கருவறைகளில் கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இது பெரிய அளவுல வரும். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் ஓங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. ஐயா என்னைக்குமே வந்து நம்மளை வந்து இந்த மதம் இந்த ஜாதி என்று கூப்பிடவில்லை. இந்துவே எழுந்து வா, முஸ்லீமே முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்று ஐயா சொல்லவில்லை. மனிதனை எழுந்து வா, மானுடம் படைக்கவா, உன் பாதங்கள் நடக்க துவங்கினால் பாதைகள் மறுப்பதில்லை, சுடும் வரைதான் நெருப்பு, சுற்றும் வரை பூமி, நீங்கள் அனைவரும் போராடும் வரை மனிதன் என்று சொல்லும் வீர தமிழன் ஐயா அவர்கள் இங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார். நம்மிடையே அனைவரிடமே பேசிக் கொண்டிருக்கிறார். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் பரவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அம்மா அவர்களை சந்திச்சு ஆசி பெறலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
நன்றி நன்றி, சந்தோஷம்.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயம் நிச்சயமாங்கம்மா.
சாப்பிட்டு போங்க.
ஐயா தரிசிட்டு நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டு
வேற என்னப்பா பண்ணா
ஆ ஆ பண்ணுங்க,
அங்க பூஜை ஒண்ணு பண்ணணும்.
பண்ணுங்க.
ம் சரிங்க, பண்ணிக்கிறேங்க.
பண்ணி அங்கே ஆள் இருப்பாங்க, பண்ணுங்க.
சரிங்கம்மா,
சாப்பிடணுன்னா சொல்லுங்க, உங்களுக்கு ஃபுட்டு தனியாக ரெடி. எத்தனை பேர் வந்திருக்கு?
நிச்சயமா நிச்சயம். நான் சரிங்க.
சரி, நான் பார்த்து.
சரி, ஓகே.